اللهم صل على سيدنا.
الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய அனைவர் மீதும் நின்று நிலவுவதாக. அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்ற இந்த பகுதியில் பல ஆன்மீக சிந்தனைகளை ஆன்மீக பெரியவர்களின் வாழ்க்கை வரலாறுகள் வழியாக பார்த்து கொண்டிருக்கிற நாம் பல ஆன்மீக பெரியவர்களின் வாழ்க்கையை அவர்களுடைய தனிப்பட்ட அந்த வரலாற்றையும் கூட வாசித்து பார்க்கிற போது நமக்கு நிறைய படிப்பினை கிடைக்கும். இந்த வாரம் நம்முடைய கண்முன் இன்றைக்கு நாம் ஆன்மீகத்தில் ஊறி திளைத்த அவருடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஒருவரை பற்றி யோசிக்கிறோம். அவருடைய ஜுப்பா, அவர் போட்டிருக்கிற ஆடை மிகவும் கந்தல், ஆங்காங்கே கிழிந்து தொங்கும் ஆடை. அந்த பெரியவரின் ஆடையை பார்த்துவிட்டு அவருடைய பணியாளராக, அவருடைய சேவகராக கூட இருக்கின்ற சாலிம் என்பவர். இந்த சாலிம் கேட்டார், நீங்க ஏன் இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கிறீங்க? உங்களுடைய துணி அவ்வளவு நல்லா இல்ல, உயர்ந்த ஆடைகளை நீங்கள் ஏன் உடுத்தக்கூடாது என்று கேட்டார். பதில் சொன்னார் அந்த பெரியவர், இந்த ஆடைக்கும் நல்ல உயர்ந்த ரக ஆடைகளை நான் உடுத்தி நான் வகிக்கிற பொறுப்பு, பதவி, என்னுடைய திறமை இவைகளுக்கு தோதுவாக நான் உலகத்திற்கு காட்ட வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் ஆடம்பரத்தை விரும்பினால் அதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா நாளை மறுமையில எனக்கு கேள்வி கேட்டால் இந்த ஆடைக்கு பதில் சொல்லுவதற்கு என்னால் முடியாது என்று சொல்லுபவர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, மிகப்பெரிய சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்களில் ஒருவர். நீங்கள் யார் என்று யூகித்துக் கொண்டே வாருங்கள். மிகப்பெரிய ஆட்சி இவருடையது. ஈரானிலே இருந்து சிரியா வரை யமனில இருந்து ஏராளமான தேசங்கள் வரை ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்டவர் மட்டுமல்ல, பெரிய வியாபாரி. இவருடைய வியாபாரமும் இவருடைய சந்தைகளும் உலகத்தினுடைய பெரு வணிகர்களின் பட்டியலில் அன்றைக்கு இவரை சேர்ந்திருந்தது. வாதியே பத்ஹா, மக்கா பெருவழியில், மதீனத்து மண்ணில், ஏன் அரேபிய தீபகற்பத்தினுடைய மிகப்பெரிய வியாபாரிகளுடைய பட்டியலை எடுத்தால் இவருடைய வியாபாரம் மிகவும் பிரபலமானது. இந்த ஆன்மீக நேசரிடத்தில் தான் அவருடைய பணியாளர் சாலிம் கிழிந்த ஆடைக்கு காரணம் கேட்டபோது மறுமை சிந்தனையை முன்வைக்கிறார். அவர் பணியாளர் விட்ட மாதிரி இல்லை, அவர் தொடர்ந்து கேட்டாரு, இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தீங்க, உயர்ந்த ரக ஆடைகளை உடுத்திட்டு இருந்தீங்க, ஆனா இப்ப நீங்க போட்டிருக்கிற இந்த Dress 4 திருகம் கூட பெறாது. 4 திருகத்திற்கு கூட தகுதி இல்லாத அளவுக்கு நீங்கள் ஆடை உடுத்த வேண்டுமா? முன்னாடி நீங்களே 40 திருகத்திற்கு ஒரு ஆடை அணிந்த ஆள் தானே, ஏன் இப்படி ஆயிட்டீங்க? ஒண்ணு. ரெண்டாவது செய்தி, நீங்க முன்னாடி எப்படி எப்படியோ இருந்திருக்கலாம், ஆனா நீங்க இன்னைக்கு இருக்கிற இந்த நிலை இருக்கிறது அல்லவா, உங்களுடைய அந்தஸ்து இன்னைக்கு மிகப்பெரிய அந்தஸ்து. ஆயிரத்தில், லட்சத்தில், இல்லை கோடியில் ஒருவருக்கு பெருமான அளவுக்கு, கோடியில் ஒருவருக்குத்தான் கிட்டும் என்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கிறான். அப்படி இருக்கிற போது ஏன் இந்த ஆடை அணிய வேண்டும்? இன்னமும் அவர் நிறுத்தல. மூன்றாவதாக சொன்னார், முன்பெல்லாம் உங்களை பார்க்க யாரும் வரமாட்டார்கள், ஆனால் இன்றைக்கு சர்வதேச அளவில் இருக்கின்ற பல்வேறு நாடுகளை சார்ந்த அரசியல் தலைவர்கள் வருகிறார்கள், தூதுவர்கள் வருகிறார்கள், பல சமயங்களை சார்ந்த பெரியவர்கள் வருகிறார்கள். இஸ்லாமிய பணிக்காகவும் இன்ன பிற அரசு பணிகளுக்காகவும் உங்களை சந்திக்க வருகின்ற தூது குழுக்கள் ஏராளம். ஆனால் ஒரு நாட்டின் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் உங்களுடைய ஆடை இல்லையே என்றெல்லாம் அந்த பணியாளர் மிகுந்த அடக்கத்தோடு அவரிடத்தில் முன்வைத்தார். உண்மையாகவே இன்றைக்கு இந்த கந்தல் ஆடைக்கு சொந்தக்காரர் ஆடை கந்தல் அல்ல, உலகத்தின் கண்ணியமான நற்பண்புகள் என்று எத்தனை நற்பண்புகள் இருக்குமோ அத்தனை நற்பண்புகளுக்கும் அவர் சொந்தக்காரர். பெரும்பாலான பேருக்கு அவர் கவிஞர் என்றே தெரியாது. அற்புதமான கவிஞர். இவருடைய கவிதைகளை குறித்து ஒரு முறை சிலாகித்து கூறக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்தில் இப்படி சொல்லுவார்கள், இரவு விடிய விடிய விட்டாலும் கவிதை படிக்கும் ஆற்றல், மிக அற்புதமாக இலக்கியம் இழையோடுகின்ற கவிதைகளுக்கு சொந்தக்காரர் அவர் என்று சொல்லுவார்கள் ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய சொற்பொழிவு ஒட்டுமொத்த அரபுலகத்தினுடைய பிரபலமானதாகும்.
இன்றைக்கு அரபிக் கல்லூரிகளின் ஆரம்ப பாடமாக இருக்கிற சர்ஃப் நஹ்வு என்று சொல்லக்கூடிய அரபு அடிப்படை இலக்கணங்களை தொகுப்பதற்கு முதல் காரணமாக இருந்தவர் இவர் தன்னுடைய ஆட்சியில். பின்னாளில் ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சர்ஃப் நஹ்வு என்கிற இலக்கண சட்டங்களை முழுமையாக முடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் கைப்பட இஸ்லாத்திலே சேர்ந்தவர் மட்டுமல்ல, சேர்ந்த மாத்திரத்திலேயே அன்னலாருடைய மிகப்பெரிய துஆவை பெற்றவர் இவர். ஓரளவு உங்களால் யூகித்த முடிந்திருக்கும், யார் இந்த பெரியவர், யார் இந்த கந்தலாடை, யார் இவ்வளவு பெரிய வியாபாரி, யார் இவ்வளவு பெரிய சத்தம் இல்லாத கவிஞர். உங்களால் ஓரளவு யூகிக்க முடிந்திருக்கும். ஹதரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இவருடைய வருகை இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய சக்தி கிடைத்தது, மிகப்பெரிய சக்தி கிடைத்தது. இவர் வருகையால் தான் இஸ்லாம் தலை நிமிர்ந்து நடக்க துவங்கியது. ஆம், முதன் முதலாக இவர் இஸ்லாத்தில் சேர்ந்த போதுதான் கஅபத்துல்லாவிலே வைத்து 40 பேர் கொண்ட ஜமாஅத்து தொழுகையை பப்ளிக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைத்தார்கள். அதுவரை ஜமாஅத்தோடு தொழுகை நடைபெறவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமாஅத்தோடு இவரோடு சேர்த்துத்தான் தொழ வைத்தார்கள். இவர் வந்ததற்கு பிறகுதான் இவ்வளவு பெரிய சக்தி இஸ்லாத்திற்கு கிடைத்தது என்பதை சஹாபாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் உலகத்தில் குடிமக்களின் பொறுப்புகளை ஏற்றிருக்கின்ற எந்த தலைமைக்கும் முன்னுதாரணமாக இன்று வரை உலகத்தில் பேசப்படக்கூடிய அற்புதமான தலைவர் இப்பொழுது நாம் பேசிக் கொண்டிருக்கிற இத்தனை தன்மைகளுக்கும் சொந்தக்காரர். ஆரம்பத்திலேயே ஹிஜ்ரத்துக்கு போனவர், பத்ரா ஆரம்பத்திலேயே பத்ரு போரிலே வந்து நின்றவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கைப்பட எத்தனை உடன்படிக்கை நடந்ததோ அத்தனை உடன்படிக்கையிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் மீது கையை வைத்தவர். சுவனத்திற்கு போவார் என்று நல்ல செய்தி கூறப்பட்ட முன்வாழ்த்து தெரிவிக்கப்பட்ட 10 பேர்களில் இவர் ஒருவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு எல்லா காலங்களிலும் கலந்து கொண்டவர். இவர் ஹலீஃபாவாக ஆகிற வரை இவருடைய வாழ்க்கை இந்த நிலைமைக்கு போனதில்லை. ஆனால் ஜனாதிபதி பொறுப்பேற்றதற்கு பிறகு அவருடைய அசிஸ்டண்டாக இருக்கிற சாலிம் சொல்லுகிறார், இவர் போட்டிருந்த ஜுப்பா, இவர் போட்டிருக்கிற தொப்பி, இவர் போட்டிருக்கின்ற சட்டை, இவருடைய ஒட்டுமொத்த ஆடைகளையும் சேர்த்து விற்றால் கூட 12 திருகத்தை தாண்டாது என்பது அசிஸ்டண்டாக இருந்த சாலிம் சொல்லக்கூடிய கருத்து. நீங்கள் ஓரளவு இவர் யார் என்று யூகித்திருப்பீர்கள். உண்மைதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, எனக்கு பின்னால் நபி இல்லை, இருந்தால் அது உமர் என்று சொன்னார்கள் ரதியல்லாஹு அன்ஹு. உமர் ரதியல்லாஹு அன்ஹுவின் தன்மைகள் தான் இவை. பொறுப்பேற்பதற்கு முன்பு, ஒரு மக்களின் மாபெரும் தலைவனாக ஆளுமைக்கு வருவதற்கு முன்பு வேண்டுமானால் ஒருவன் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் கூடுதல் கவனம் செலுத்தாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு பொதுமக்களுக்கு தலைமை ஏற்றதற்கு பிறகு, தலைவரான பிறகு, ஜனாதிபதியான பிறகு, அல்லது ஒரு ஆளுநரான பிறகு, ஏதேனும் ஒரு பொறுப்பிற்கு வந்த பிறகு தன்னுடைய சொந்த வாழ்க்கை அவற்றின் மீது தவறான விமர்சனங்களுடைய நிழல்படாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்களுக்கு உண்டு. அதனால் தான் உலகத்தில் மேற்கு நாடுகளுடைய பெர்னாட் ஷாவிலே தொடங்கி இந்த நாடுகளிலே இருக்கக்கூடிய தலைகள் வரை, ஏன் உலகத்திலே அரசியல் வாசம் பார்த்த அத்தனை பேரின் வாயிலிருந்தும் வெளிவருவது ஆட்சி என்றால் அது உமரின் ஆட்சி. நாம் சொன்ன இத்தனை நட்பண்புகளுக்கும் சொந்தக்காரர். ஒட்டு போட்ட ஆடையோடு கூட ஒரு நாட்டை ஒருவர் ஆள முடியும் என்பதற்கான மிகப்பெரிய நிரூபணத்தை தந்துவிட்டு போனவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆன்மீகம் என்பது ஆட்சி கட்டிலே இருந்தாலும் பேண முடியும். ஆன்மீகம் என்பது அரசவையில் கோலோச்சினாலும் ஆன்மீகத்தோடு வாழ முடியும் என்பதற்கு பதவி பந்தாக்கள் இல்லாத, பகட்டு இல்லாத, பெருமைகளை விரும்பாத, முன்னும் பின்னும் நமக்கு அணிவகுத்துக் கொண்டு ஊர்வலமாக நம்மை கூட்டிச் செல்ல வேண்டும் என்கிற எந்த விதமான சபையினுடைய மரியாதைகளையும் கருதாமல் ஒரு மரத்தடிக்கு கீழே கந்தலாடையோடு கூட ஒரு ஜனாதிபதி வாழ முடியும் என்கிற நிரூபணத்தை பதிவு செய்துவிட்டு போயிருக்கிறார்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் சஹாபாக்களிடம் காணப்பட்ட அந்த ஆன்மீக சிந்தனையை அல்லாஹ் நம்மோருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.